வணக்கம் மக்களே. எல்லா காய்கறிகளையும் வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். குழம்புன்னா அது வந்து கிரேவி மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணுதுன்னு பார்ப்போம். நல்லெண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுவோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இதெல்லாம் இது வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு பொருள். கடுகு கடுகு வெடிக்கட்டு. கடுகு வெடிக்க தொடங்கியாச்சு. கொஞ்சோண்டு வெந்தயம். இந்த குழம்புக்கு வந்து வெந்தயம் முக்கியமாக மெயின் சாதனம். அடுத்து கொஞ்சோண்டு சின்ன ஜீரகம். இதுக்கு கூட தக்காளி, பச்சை மிளகாய், பீன்ஸு, கேரட்டு, கொத்தவரக்காய். பாருங்க, சின்ன வெங்காயம், பூண்டு. இதை கொஞ்சம் கிண்டி வேக விட்டுட்டு இதுக்கு தேவையாட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவில், இவ்வளவு போல் எலுமிச்சம்பழம் அளவில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்துடுங்க. இதுக்கு கூட கேரட்டு, ஒரு கேரட்டு, ஒரு கத்தரிக்காய், ஒரு பேயம் வாழைக்காய், ஒரு வழுதனங்காய், கொஞ்சோண்டு இந்த இது வெள்ளரிக்காய், பீன்ஸ், புடலங்காய், இது இவ்வளவும் இதில் அரிஞ்சு வச்சுருக்கோம். குட்டி குட்டியாக தான் அரியணும். இங்கே பாருங்க, இதுக்கு கூட சேர்த்து இதே நல்லா கிண்டி அந்த எண்ணெயில் கொஞ்சம் கிண்டி வேக விட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விடணும். இதில் கொஞ்சம் வேகட்டு. அது வேகுது. கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்க்குறோம் பார்த்துடுங்க. கல் உப்பு சேர்த்து இப்படி கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சம் வேகட்டு. அதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள் ஒரு கரண்டி சாம்பார் பொடி, கொஞ்சோல காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. இவ்வளவும் அது கூட சேர்த்து போடணும். பாருங்க, இதுக்கு கூட மாங்காய் உண்டுன்னா ரொம்ப ஃபேவரேட்டாக இருக்கும். அதுக்கு மாங்காய் இல்லை பார்த்துடுங்க. அதனால தான் புளி கரைச்சி வச்சுருக்கோம். இது இனி இந்த இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கிண்டி விட்டு வேக விடணும். இது வந்து கரண்ட் இல்லாத நேரங்கள்லேயும் ஈஸியாட்டு வேலை செய்கிறவங்களுக்கு செய்யலாம் பார்த்துடுங்க, வேலைகளுக்கு போகிறவங்களுக்கு. பாருங்க, இப்படி நல்லா கொதித்து வெந்து வருது. அதுக்கு கூட கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்க்கணும்.
பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது குழம்பு கரண்டு வேண்டாம், தேங்காய் வேண்டாம், பருப்பு வேண்டாம் பண்ணக்கூடியதுக்கு. புளி வெல்லம் ஊற்றி கொதித்து வேக தொடங்குது. அதுக்கு கூட எடுத்து வச்சுருக்க சாம்பார் பொடி, மிளகுத்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் இதுக்கு கூட கிளறி விட்டு கொஞ்சோண்டு காயப்பொடி. அடிபொலியாக இருக்கும் பார்த்துடுங்க. சாப்பிடுறதுக்கு சூப்பராக இருக்கும். பொடியெல்லாம் போட்டு நல்லா கொதித்து வேக தொடங்கியாச்சு. மல்லிக்கீரை, கருவேப்பிலை இவ்வளோ போட்டு இறக்கி சாப்பிட வேண்டியதான் பார்த்துடுங்க. சூப்பராக அழகாக இருக்கும். எல்லா காய்கறியும் வச்சு பண்ணின காரக்குழம்பு, அதை வச்சு இனி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லேன். அருமையான சுவையில் ஈஸியாக கரண்டு பருப்பு தேங்காய் எதுவுமே இல்லாமல் சூப்பரான ஒரு ரெசிபி. உப்பு எரிப்பு புளிப்பு சுவையில் காய்கறியில் ஒரு தொக்கு. வணக்கம். இதுபோல் பண்ணி பாருங்கள். வணக்கம்.